Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீனெல்லாம் உண்டு பார்த்துடுங்க, நிறைய உண்டு. நிறைய உண்டுனாலும் நல்ல மீனுக்கு விலை தான். இந்த 50 ரூபாய்க்கு ஒரு ரூபா தான் அப்படி வச்சுருந்து. ஃபர்ஸ்ட்டே பாருங்கள், வெள மீன், இறால், ஒரு புளி மீன். அந்த புளி மீன் இந்த வெள மீன் மாதிரி தான் இருக்குது. அந்த கலர் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே சைஸு அதே மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எப்போவுமே துண்டு மீன் வச்சுருப்பாங்க. இன்னையுமே பெரிய சூரை வெட்டி வச்சுருக்காங்க. பாறை மீன் பக்கத்தில் இருக்குது வெட்டுறதுக்கு. இல்லை அது முழுசாக கேட்டால் கூட கொடுத்துருவாங்க. இவங்க கால் துண்டெல்லாம் ஏன் அப்படியே வச்சுருக்காங்கன்னா, அந்த அப்படியே கேட்டால் அப்படியே கொடுத்துருவாங்க. அதனால தான். இது நெத்தலி மீன். நெத்தலி மீன் ரொம்ப நல்ல மீனாக கருநெத்தலியாக பயறு போல் இருக்குது பார்த்துடுங்க. இது கூறு வச்சு வச்சுருக்குன்னு 50 ரூபாய் ஒரு கூறு. அது கொஞ்சம் ஏழு போல் நமக்கு போட்டு தருவேன் கேட்டால். இதுவுமே 100 ரூபாய் இறாலு கூறு, 50 ரூபாய் சாலை, இந்த மாதிரி எல்லாம் தான் வச்சுருக்கேன். இந்த கணங்கொழி சாலையுமே அஞ்செண்ணம் எடுத்து வச்சுருக்கு. ஒரு கூரில் 100 ரூபாய்க்கு தருவாங்க. இந்த மாதிரி மீன் பார்த்து வாங்கலாம். இங்கே வந்தால் வெரைட்டியாக நிறைய கிடைக்கும். இங்கே பாருங்கள், நவர மீன் இருக்குது, வெள மீன், நெத்தலி, சாலை, நவர மீன். இது ஒரு சின்னதாக நவர மீன் தான். சில நேரம் வேறு வேறு சைஸில் எல்லாம் இருக்குது நவர மீன். எல்லாமே ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா தங்கச்சின்னு தான் சொல்லணும் அவைய எல்லாரும். இறாலு மீன். இந்த இறாலு இங்கே இப்போ சீசன் எப்போவுமே டெய்லி 5-6 பேர்கிட்டையாவது இருக்கும். அந்த மாதிரி டெய்லி கடைக்கு வெள மீன் நிறைய இருக்குது பார்த்துடுங்க. இந்த பாருங்க, இதெல்லாம் நல்ல சைஸ் உள்ள வெள மீன், சின்ன வெள மீன். ஆனால் அதுலேருந்து அவங்க மாற்றி வச்சுருக்காங்க. இவங்க ஒரு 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 டப்பா நிறைய இல்லைன்னா ஒரு இது மாதிரி பேசின் நிறைய தான் அங்கே போட்டு, ஒரு குட்டை நிறைய தான் போட்டு ஏலம் போடுவாங்க. அப்போ அந்த ஒரு குட்டை அப்படியே ஏலம் பிடிச்சிட்டு வருவாங்களா, அப்போ அதில் பெருசு சின்னது சில நேரம் வேறு மிக்ஸ்டாக அந்த மாதிரியெல்லாம் கிடைக்காது. அவங்களே செப்ரேட் பண்ணி செப்ரேட் பண்ணி வச்சு விற்றுருவாங்க. இங்கே பாருங்கள், இவங்களுமே சாலை மீன், சின்ன நவர மீன், நெத்தலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. பார்த்து வாங்கலாம், நமக்கு நல்லது எதுன்னு பார்த்து வாங்கணும். ஏன்னா சிலது பார்க்க நல்லது போல் இருந்தாலும் கொஞ்சம் குழஞ்ச மீனாக இருக்கும். நம்ம தான் அதை பார்த்து எடுத்து வாங்கணும். கிளாத்தி இருக்குது, பாறை, சாலை, நெத்தலி, இறாலு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்கு. இங்கே உங்கள் ஊரில் எல்லாம் எப்படி சீசன் இருக்குது? இங்கே வந்து ஒரே பனி பார்த்துடுங்க. விடிய காலம் வெளியில் போகிறதுக்கே வழி இல்லை. குளிர்ந்துட்டு இல்லை, பனி வேறு அப்படி சும்மாலே சளி பிடிச்சிருது. இங்கே எல்லாருக்கும் ஒரே காய்ச்சலும் சளியும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சீசன் ரொம்ப மோசமாக இருக்குது. ராத்திரி ஃபுல்லாக குளிர் பனி அப்படி இருக்குது. பகல பயங்கர வரியாக இருக்குது. இந்த மாதிரி மோசமான ஒரு கிளைமேட்டாக இருக்குது.
இங்கே பாருங்கள், இவங்க சின்ன மீன் வச்சுருக்காங்க. அந்த குட்டி மீன் பால்காரை, அது மிக்ஸ்டாகவே கிடக்குது. சில குத்தா குஞ்சி எல்லாம் கிடக்கு. அது 50 ரூபாய் தான் ஒரு கூறு. நான் அவங்க எடுத்து வைக்க கூறு 50 ரூபாய். சின்ன சைஸு சிப்பி தான் அவங்க அதை அப்படி கொத்தோடு கொண்டு வச்சுருக்காங்க. அது வந்து 100 எண்ணம் 200 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. இதில் அந்த அளவுக்கு ஒன்றும் என்னது சதை இருக்காது, கொஞ்சோண்டு இருக்கும். நம்ம ஆசைக்கு வாங்கி சாப்பிடலாம். இது வந்து பால்காரை குஞ்சு. இது கூறு 50 ரூபாய் தான். கொஞ்சம் போட்டு தருவேன். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது மட்டும் கேரண்டியாக வச்சுருக்காங்க. நல்ல பயறு போல் இருக்குது பற்றியெல்லாம் பார்த்தாலே தெரியுது இது நல்ல மீன், குழையவே இல்லைன்னு சொல்லிட்டு. இது நமக்கு பார்க்க அழகாக இருக்குது. சிப்பி அப்படி கொத்தோட கொத்தோட வச்சுருக்குது. உள்ளே கொஞ்சோண்டு இருக்கும். இது சூரை சின்னது பெருசு, சாலை, இறாலு, நெத்தலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது எல்லாமே இடது சைடு பக்கத்தில் உள்ள ரோ தான். நம்ம போன உடனே தெரியும் அந்த மீன் வெட்டுவங்க அந்த சைடில் இருக்கவங்க. போனால் பார்த்து வாங்கலாம். இது கூறு 100 ரூபாய் இந்த இறால். சின்ன சைஸு பார்த்தீங்களா? இதுலேயுமே அவிய குட்டையாக வாங்கி லேலம் போட்டு வாங்கி சின்னது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு தரம் பிரித்து அதுக்கு தக்கன விலையை சொல்லிடுவேன். சாலை இது கூறு 50 ரூபாய். எண்ணி தான் வச்சுருக்கேன். ஆனால் கூறு மாதிரி வச்சுருப்பேன். இனி நம்ம போய் வாங்கினப்ப என்ன ரெண்டு தாரேன்னு தருவேன்னு பார்த்துடுங்க. அதை கேட்டு நம்ம வாங்கிக்கிடணும். நெத்தலி நல்ல நெத்தலியாக எடுத்து வைக்காங்க. நல்ல நல்ல நெத்தலி அது. நமக்கு எந்த இதுவும் இருக்காது. அதில் பெரிய வேஸ்டேஜ் ஒன்றும் போகாது. சிலது பிசு பிசுன்னு இருக்கும், சிலது உடஞ்சும் புடஞ்சுமா இருக்கும். இதெல்லாம் நல்லதாக இருக்குது. இவங்க இப்போ சூரை தான் டெய்லி வச்சுருக்காங்க. ஆனால் பெரிய சைஸு சூரையாக நல்ல சூரையாக இருக்குது. கோழியா மாதிரிலாம் இருக்குது. நம்ம விலை பேசி பார்த்து வாங்கலாம். நல்ல மீன் பார்த்தீங்களா? ஆனாலும் அதையும் கொஞ்சம் நம்ம செக் பண்ணி பார்த்து வாங்குறது நமக்கு சேஃப் சைடு. இவங்க இன்றைக்கி கணங்குழி சாலை, இறாலு, சாலை மீன், ஒரு முழு தலை துண்டு போட்டிருக்காங்க. அதில் உள்ளது துண்டு எல்லாமே வச்சிட்ருக்காங்க. நல்ல மீனாக இருக்குது. பார்த்து வாங்கும்படியாக தான் இருக்குது. இந்த பிரதரு என்ன சாலை மீன், சின்ன சுரங்குஞ்சி, நெத்தலி, இறாலு அப்படின்னு வச்சுருக்காங்க. பக்கத்தில் இருக்கவங்களுமே சோப்பு இறாலு, சின்ன மீனெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் இருக்காங்க. நிறைய மீன் வச்சுருக்கு. பரவாயில்ல. நான் பாருங்கள், இப்படி தான் ஆட்டோவில் வந்து இறங்கும். இது ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்கு மீனாக இருக்கும். இல்லை ஒரு ஆளே இது மாதிரி தான் ரெண்டு குட்டை மூணு குட்டை அப்படி கொண்டு வருவாங்க. வெரைட்டியாக கொண்டு வச்சு ஏலம் இந்த விற்றுட்ருப்பாங்க. அங்கேருந்து வாங்குறப்ப ஒவ்வொரு குட்டை நிறைய ஒவ்வொரு வெரைட்டிலாம் வாங்கிட்டு வருவாங்க. இப்படி இங்கேருந்து இந்த வண்டியில் அவங்க இருக்க இடத்துக்கு ஸ்டாலுக்கு தள்ளி கொண்டு வச்சுருவாங்க பார்த்துடுங்க. இது சிப்பின்னு தோணுது. சாக்கில் இருக்குது பார்த்தீங்களா? சாக்கில் இருந்தாலே சிப்பி மீனாக தான் இருக்கும்.
இதை இனி அவங்க அங்கே கொண்டு போய் குட்டையில் தட்டி வச்சு கூறு வச்சு, இல்லை 100 சிப்பி தான், அந்த அதுலேயும் சிப்பி தான் இருக்குது. இது ஜெனீஷோட கடை, அந்த மிடில் ரோவில் இருக்குது. நிறைய மீன் இருக்குது, சின்ன மீன் பெரிய மீன் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் அவங்க வெய் மிஷின் பக்கத்துலேயே இருக்கும். அதில் வச்சு நமக்கு அந்த பெரிய மீனெல்லாம் விலை பேசினா பாருங்கள் வெயிட்டு போடுறாங்க. இது 3,300 இருக்குது. இப்போ 3,300க்கு என்ன விலை வருமோ அதுக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் குறைச்சி தருவேன், அவ்வளோதான். இப்போ ஒரு கிலோ இவ்வளோன்னு கூட பேரம் பேசி நம்ம வாங்கலாம். அவங்ககிட்ட நல்ல விலை மீனெல்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். விலை மீன் பெருசாக இருக்குது. பாறை மீன் இது அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க சீலா கொலையா மரலெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே இந்த மிடில் ரோவில் உள்ளே போனால் கொஞ்சம் வேறு மீன் வச்சுட்டு இருப்போம் பார்த்துடுங்க. மிடில் ரோவில் கொஞ்சம் தான் மீன் வச்சுட்டு இருப்போம்னா மீதியெல்லாம் ஸ்டோரேஜாக இருக்கும் அவங்களோட. இது மாதிரி காலையில் வந்தால் மீன் பார்த்து எடுத்து வாங்கலாம் பார்த்துடுங்க. ஏன்னா அந்த காலையில் 9 மணிக்கு அவங்க கடை திறந்தாலுமே 10 11 மணி வரைக்கும் மீன் இந்த இது மாதிரி வண்டியில் ஒவ்வொருத்தராக கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் தூர இடத்துக்கெல்லாம் ஏலம் எடுக்க போகணும் பார்த்தீங்களா. காலையில் 5 மணிக்கெல்லாம் இவங்க ஏலம் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொண்டு வச்சு விற்பாங்க. அது எங்கே? கன்னியாகுமரி, முட்டம், குளச்சல், தேங்காய்பட்டணம், மிடாலம், மண்டைக்காடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊருக்கு போய் மீன் வாங்கிட்டு வருவாங்க. ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.